வணக்கம். தமிழன் செய்திகள். விருதுநகரில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் ஆற்றில் இறங்கினார். பாலகநத்தம் அருகே உள்ள சென்னல்குடியில் பிரசித்தி பெற்ற வெங்கடாஜலபதி கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த வாரம் தொடங்கியது. இதனை முன்னிட்டு தினந்தோறும் சுவாமிக்கு பல்வேறு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்பு கோவிலிலிருந்து புறப்பட்டு கள்ளழகர் பின்னர் கௌஷிக் ஆற்றில் பச்சை பட்டுடுத்து இறங்கினார். அதில் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு கள்ளழகரை வழிபட்டனர். மேலும் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதை காண சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். கன்னியாகுமரி திரிவேணி சங்கம சமுத்திர ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி கடற்கரையில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று சமுத்திர ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு சமுத்திர ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். பின்னர் மாலை வேளையில் கன்னியாகுமரி கடற்கரையில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் சமுத்திர ஆரத்தி எடுத்து சித்ரா பௌர்ணமி விழாவை வழிபட்டனர். இதில் ஏராளமான சுமங்கலி பெண் பக்தர்கள் கைகளில் விளக்கு ஏந்தி ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை இளைஞர் குழு தலைவர் அறிவழகன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் அறிவழகன் குழு தலைவர் செல்வ சித்ரா, அறிவழகன் அறங்காவலர் மகாராஜன், பாலகுருசாமி, இளைஞரணி கோபால், சக்திவேல் உடன் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி சிவன் கோவிலில் சித்திரை திருவிழா தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள சிவன் கோயில் என்று அழைக்கப்படும் அன்னை ஸ்ரீ பாகம்பிரியாள் உடனுரை அருள்மிகு ஸ்ரீ சங்கமேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்நிலையில் நடப்பாண்டில் சித்திரை திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவில் தினமும் காலை மாலையில் சிறப்பு பூஜைகள், சுவாமி அம்பாள் சப்பர வீதி உலா நடைபெறுகிறது. இதனையடுத்து திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக அன்னை ஸ்ரீ பாகம்பிரியாள், அருள்மிகு ஸ்ரீ சங்கர ராமேஸ்வரர் மற்றும் விநாயகர் முருகபெருமான் ஆகியோருக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது.
சேலம் மாவட்டத்தில் காவிரி குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி RS stop பகுதியில் மக்கள் பயன்பாட்டிற்காக செல்லும் காவிரி குடிநீர் குழாய் உடைந்து கடந்த ஒரு மாதமாக குடிநீர் வீணாகி வருகிறது. இதனால் சங்ககிரி RSC Kasturipatti பகுதி மக்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உள்ளது. இதுகுறித்து சங்ககிரி பேரூராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளிடம் மக்கள் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் கோடை காலத்தில் தண்ணீரின்றி மக்கள் சிரமப்படுவதால் உடனடியாக குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ மகா மண்டு மாரியம்மன் திருக்கோவிலில் பெண்கள் பால்குடம் எடுத்து அம்மனை வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள தாசரிப்பள்ளி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மண்டு மாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ மண்டு மாரியம்மனுக்கு 48 நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பெண்கள் தென்பெண்ணை ஆற்றின் கரையிலிருந்து பால் குடத்துடன் பவனி வந்தனர். அப்போது மேளதாளங்களுடன் வந்த பெண்கள் ஸ்ரீ மண்டு மாரியம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ மண்டு மாரியம்மனை ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தாசரிப்பள்ளி கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழாவில் திருநங்கைகள் தாலி கட்டுக் கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழாவில் திருநங்கைகள் தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தாலி கட்டும் நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் பல மாநிலங்களிலிருந்து வந்திருந்த திருநங்கைகள் வளையல், பூ, புது உடை அணிந்து தங்களை மணப்பெண் கோலத்தில் அலங்கரித்து அரவானை கணவனாக ஏற்றுக்கொண்டு பூசாரி கையால் தானே தாலி கட்டி கொண்டனர். அதன் பிறகு இரவு முழுவதும் இவர்கள் கும்மியடித்து ஆடிப்பாடி மகிழ்வார்கள். இதனைத் தொடர்ந்து தேரோட்டம் நடைபெறும். இந்த விழாவிற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் குடிநீர் மற்றும் கழிவறை வசதி மற்றும் 24 மணி நேரம் செயல்படக்கூடிய மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் காவல்துறை சார்பில் கிராமம் முழுவதும் 130 கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு தொடர்ந்து பக்தர்கள் கண்காணிக்கப்பட்டு வரும் நிலையில் 1500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கோவையில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்துள்ளார். கோவையில் பாஜக முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரதமர் மோடி சிறுபான்மை மற்றும் இஸ்லாமிய மக்களுக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் காங்கிரஸ் கட்சியில் பொய்யான பிரச்சாரங்களை பரப்பி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடி அனைவருக்குமான வளர்ச்சியையும் திட்டங்களையும் முன்னெடுத்து வருகிறார் என்றும் கோடி நபர்களுக்கு எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும் இதில் குறிப்பிட்ட சதவீதம் இஸ்லாமிய மக்கள் பயனடைந்துள்ளார்கள் என்றும் அதேபோல் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இஸ்லாமிய மக்கள் பலனடைந்துள்ளார்கள் என தெரிவித்தார்.
போச்சம்பள்ளி அருகே மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்த கணவன் தலைமறைவாகினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வெள்ளாளப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சின்னமுத்து அவரது மனைவி ஆகிய இருவரும் 3 பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தை உள்ள நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்தனர். இதில் சீதா சித்தப்பா வீட்டில் குழந்தைகளுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் மதுபோதையில் சின்னமுத்து மனைவியை குடும்பம் நடத்த அழைத்துள்ளார். இதில் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த சின்னமுத்து மறைத்து வைத்திருந்த கத்தியை சீதாவின் வயிற்றில் குத்தினார். அதில் பலத்த காயமடைந்த சீதா இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் போச்சம்பள்ளி போலீசாருக்கு தகவல் அளித்த போச்சம்பள்ளி போலீசார் கொலை நடந்த இடத்தில் விசாரணை நடத்தி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தனது மனைவி குடும்பம் நடத்த வர மறுத்த நிலையில் அவரை கொலை செய்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இயக்குநர் துரை வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் பகுதியில் 1940ஆம் ஆண்டு பிறந்த ஜே துரை தனது திரைத்துறை வாழ்வை சவுண்ட் என்ஜினியராக தொடங்கியதன் பின்னர் திரைப்பட எடிட்டராகவும் கன்னட மொழியில் துணை இயக்குநர் உட்பட பல்வேறு பரிமாணங்கள் திரைத்துறையில் பயணித்த JFC துரை அவர்கள் அவள் பெண்தானே என பெண்ணை போற்றும் விதமாக பெண்ணை முக்கிய கதாபாத்திரத்தில் வைத்து முதலில் தமிழ் மொழியில் திரைப்படத்தை இயக்கியுள்ளார். பிறகு தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா, மலையாளம் உட்பட 5 மொழிகளிலும் 40க்கும் மேற்பட்ட சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சமூகத்தை உலகத்தவருக்கு எடுத்துரைக்கும் வகையிலான திரைப்படங்களை இயக்கி பெருமை பெற்றவர் JFC துரை. இவர் இயக்கம் சதுரங்கம், அவள் ஒரு காவியம், ஒரு வீடு ஒரு வீடு ஒரு உலகம், எங்கள் வாத்தியார், பசி போன்ற திரைப்படங்கள் மற்றும் விருதினையும் பசி என்ற திரைப்படம் தேசிய விருதையும் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்படி 5 மொழிகளுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கிய JF துரை வயது மூப்பின் காரணமாக 84வது வயதில் வேப்பம்பட்டில் உள்ள அவரது இல்லத்தில் உயிரிழந்தார். இவரின் உடல் திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு பகுதியில் உள்ள அவரது திருமண மண்டபத்தில் திரைத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் இவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பின்பு அடக்கம் செய்தனர். திருவள்ளூரில் உள்ள திருக்குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் வைணவ தலமாக விளங்கும் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு 9ஆம் நாளான இன்று தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ விழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து 17ஆம் தேதி கருட சேவையும் 21ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெற்றது. தினமும் காலை, மாலை மற்றும் உற்சவர் வீரராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் உற்சவர் வீரராகவ சக்கரத்தாழ்வார் 3 முறை குளத்தில் மூழ்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்குளத்தில் நீராடி வழிபட்டனர்.
திண்டுக்கல் திருக்கோவில் தெப்ப உற்சவ விழாவை முன்னிட்டு அம்மன் கோட்டை குளத்தில் அருள்பாலித்தார். திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில். இங்கு சித்திரை திருவிழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவில் கரகம் ஜோடித்தல், பூக்குழி இறங்குதல், முளைப்பாரி ஊர்வலம், அம்மன் வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிலையில் தெப்ப உற்சவ விழாவில் சிறப்பு அலங்காரத்தில் பத்ரகாளியம்மன் கோட்டை குளத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து தொடர்ந்து மூலஸ்தானத்தில் உள்ள அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இந்த தெப்ப உற்சவ விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கரூர் அருகே பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள அகிலாண்டபுரத்தில் அருள்மிகு ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜை மற்றும் 18 சித்தர்கள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கோவை தண்டு மாரியம்மன் கோவில் திருவிழாவில் பக்தர்கள் அக்னி சட்டி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். கோவை அவிநாசி சாலை உப்பிலிபாளையத்தில் உள்ள தண்டு மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்களில் அம்மனுக்கு திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சக்தி கரகம் அக்னி சட்டி புறப்பாடு ஊர்வலம் கோனியம்மன் கோவிலிலிருந்து ஊர்வலமாக டவுன்ஹால், ஒப்பனைக்கார வீதி, லிங்கப்ப செட்டி தெரு, பால் மார்க்கெட், புருக்பான் ரோடு, நஞ்சப்பா ரோடு வழியாக அவிநாசி சாலை மேம்பாலத்தை ஒட்டி அக்னி சட்டி ஏந்தியும் பால்குடம் எடுத்தும் சக்தி கரகம் எடுத்தும் அலகு குத்தியும் ஏராளமான பக்தர்கள் ஊர்வலமாக தண்டு மாரியம்மன் கோவில் வந்தடைந்தனர். மேலும் இவ்விழாவில் பாதுகாப்பு பணிக்காக 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். குமாரபாளையம் அரசு பள்ளியில் மாணவியை பள்ளி கழிப்பறையை சுத்தம் செய்ய பள்ளி தலைமை ஆசிரியர் கூறிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கொளத்துப்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட குமாரபாளையம் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளை மட்டும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் அறிவியல் ஆசிரியை இருவரும் பள்ளியின் கழிப்பறையை சுத்தம் செய்யும்படி கூறி கட்டாயப்படுத்த சுத்தம் செய்ய வைத்தவர்கள் எனவும், இதை மீறினால் கோபப்பட்டு அடிப்பார்கள் எனவும், மேலும் பள்ளியில் நடக்கும் கொடுமைகளை பற்றி மாணவிகள் கூறிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியதை அடுத்து வீடியோவில் கூறியவை உண்மைதானா என்பதை கண்டறிய முதன்மை கல்வி அலுவலர் கீதா, மாவட்ட கல்வி அலுவலர் ஜெகதீசன், தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில் அரசன், வட்டாட்சியர் கோவை சாமி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் குமாரபாளையம் அரசு பள்ளிக்கு நேரில் சென்று அங்குள்ள பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்களிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தில்லை மாகாளியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் நக்கம்பாடி ஸ்ரீ தில்லை மகாளியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையடுத்து கடந்த 8ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் மகாமாளியம்மன் வீதியுலா காட்சி நடைபெற்றது. இந்நிலையில் ஸ்ரீகண்டபுரம் குளத்துக்கரையிலிருந்து வான வேடிக்கை, மேள தாளங்கள், வாத்தியங்கள் முழங்க சக்தி கிரகம் அலங்கார காவடிகள் புறப்பட்டு ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தது. அதன் பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இத்திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். வெள்ளியங்கிரி மலையில் பக்தர்களை கண்காணிக்க வனத்துறை தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் உள்ளது. இக்கோவிலை ஒட்டியுள்ள மலைத்தொடரின் 7வது மலை உச்சியில் சுயம்புவாக உள்ள ஈசனை தரிசிக்க ஆண்டுதோறும் பிப்ரவரி முதல் மே மாதம் வரை மட்டுமே பக்தர்கள் மலையேற வனத்துறையினர் அனுமதி அளிக்கின்றனர். இந்த ஆண்டு கடந்த பிப்ரவரி மாதம் முதல் பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலையேறி ஈசனை வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டும் நேற்றிரவு முதலே பக்தர்கள் மலையேறி வந்தனர். இந்நிலையில் சித்ரா பௌர்ணமியையொட்டி பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் மனோன்மணி அம்மை கிரிமலையில் உள்ள சுயம்பு வடிவிலான ஈசனுக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டி வழிபடுவார்கள். இந்நிலையில் ஏராளமான பக்தர்கள் வருவார்கள் என்பதால் கோவில் நிர்வாகம், வனத்துறை மற்றும் போலீசார் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சேலத்தில் ஸ்ரீ கணேஷ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சேலத்தில் ஸ்ரீ கணேஷ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் செயலாளர் விஜயகணேஷ், பொருளாளர் செந்தில்குமார், கல்லூரியின் முதல்வர் முனைவர் விமலாதித்தன், ஸ்ரீ கணேஷ் கல்வியியல் கல்லூரியின் முதல்வர் குமார் தங்கவேல், கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பத்மாவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் தேர்வுத்துறை கண்ட்ரோலர் முனைவர் கதிரவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெரியார் பல்கலைக்கழக தேர்வில் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற ஸ்ரீ கணேஷ் கல்வியியல் கல்லூரியை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். சென்னை வானகரத்தில் அப்பல்லோ ஆயுர்வேத டாக்டர் பிரீதா ரெட்டி அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னையில் அப்பல்லோ மருத்துவமனைகள் தொடர்ந்து புதுமைகளை உருவாக்கி வருவதோடு அப்பல்லோ ஆயுர்வேத மருத்துவமனையை அப்பல்லோ மருத்துவமனை வளாகத்துடன் இணைந்திருக்கும் வகையில் ஆரம்பிப்பதன் மூலம் புற்றுநோய் மற்றும் தீவிர சீரழிவு நரம்பியல், சிறுநீரகவியல் மற்றும் எலும்பியல் கோளாறுகள் போன்றவற்றுடன் போராடும் நோயாளிகள் தீவிரமான மற்றும் நாள்பட்ட மருந்து நிலைமைகள், மருத்துவ நெறிமுறைகள் அடிப்படையிலான ஸ்டெப் டவுன் பராமரிப்பு, ஒருங்கிணைந்த மறுவாழ்வு, நோயிலிருந்து மீண்டு வாழ்தல் மற்றும் வாழ்க்கையின் இறுதி சூழலுக்கான பராமரிப்பு ஆகியவற்றில் மிக துல்லியமான ஆயுர்வேத சிகிச்சைகளை எளிதில் பெற முடியும் எனவும் அப்பல்லோ ஆயுர்வேதம் மூலம் நாங்கள் மருத்துவத்தில் இரட்டை அணுகுமுறையை மேற்கொண்டு வருகிறோம் என்று தெரிவித்தார். இதில் அப்பல்லோ ஆயுர்வேத மருத்துவமனைகளின் நிறுவனர், நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி திரு ராஜீவ் வாசுதேவன் மற்றும் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை மீன் கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பழைய மீன்களை விற்பனை செய்வதாக அதிகாரிகளுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் கூடலூர் சுற்றியுள்ள சுமார் 8க்கும் மேற்பட்ட மீன் கடைகள் மற்றும் கோழி கரைச்சி இடைகளில் மீன் வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் ஒரு சில கடைகளில் கெட்டுப்போன மீன்கள் விற்பனை செய்வது தெரியவந்தது. அவற்றை அதிகாரிகள் பெனாயில் ஊற்றி அளித்தனர். மேலும் இதுபோன்ற பழைய மீன்கள் விற்பனையில் ஈடுபடும் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தனர். மதுரை சித்திரை திருவிழாவின் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மதுரை சித்திரை திருவிழாவின் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மதுரை ஆரப்பாளையத்தில் ஆட்டோ நிலையம் சங்கம் உறுப்பினரின் சார்பில் 15 ஆண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி செந்தில், ரஜினிகாந்த், மாரி, சிவபாண்டி, தினேஷ், பழனி ஆகியோர் முன்னிலையில் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கள்ளழகரை தரிசனம் செய்த பக்தர்கள் உணவினை உண்டு மகிழ்ந்தனர். மேலும் கோடையில் தாக்கத்தை போக்கும் விதமாக நீர்மோர், சர்பத் ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சின்னசேலம் பகுதியில் அரசு பேருந்தை சிறைபிடித்து காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மேல் நாரியப்பனூர் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 3 மாத காலமாக முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பகுதி கிராம மக்கள் அவ்வழியாக வந்த அரசு பேருந்தை சிறைபிடித்து காலி குடங்களுடன் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சின்னசேலம் காவல் உதவி ஆய்வாளர் நரசிம்ம ஜோதி கிராம மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் இன்னும் சில தினங்களுக்குள் முறையாக குடிநீர் வழங்கப்படும் என தெரிவித்ததால் அங்கிருந்து கிராம மக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியலால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சின்னசேலம் அருகே 35 நாட்களுக்கு மேலாக முறையாக குடிநீர் வழங்கவில்லை என ஊராட்சி அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள வாசுதேவனூர் கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 35 நாட்களாக குடிநீர் முறையாக வழங்கவில்லை என பலமுறை திமுக ஊராட்சி மன்ற தலைவரிடம் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் காலி குடங்களுடன் திமுக ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது குடிநீர் முறையாக வழங்கப்படும் என தெரிவித்ததன் பெயரில் பூட்டு போடும் போராட்டத்தை பொதுமக்கள் கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்குடி மின் வாரியத்தால் விபத்து நிகழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அம்பேத்கர் சிலை அருகே உயர் மின்னழுத்த கம்பி செல்கிறது. இந்நிலையில் போக்குவரத்து நெருக்கடி மிகுந்த அந்த பகுதியில் மின்கம்பி அறுந்து விழுந்தது. இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. எனவே மேலும் மின்வாரிய அதிகாரிகள் வந்து அந்த கம்பிக்கு பதிலாக புதிய கம்பியை மாற்றாமல் பழைய கம்பியில் சுற்றி ஒட்டு போட்டு தங்கள் கடமையை நிறைவேற்றினர் எனவும், ஒவ்வொரு முறையும் இதே பணியை செய்து அதிகாரிகள் நிரந்தர தீர்வை எட்டும் வகையில் பழைய கம்பிக்கு பதிலாக புதிய உயர் மின்னழுத்த கம்பியை மாற்ற நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும், மின் கம்பியை மாற்றாமல் பழுது பார்ப்பதால் மின்வெட்டு ஏற்பட்டு பொதுமக்கள், வியாபாரிகள் பெரும் அவதியடைவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டத்தில் உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு சிறப்பு குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் குழந்தைகள் நலத்துறை மற்றும் மனநலத்துறை சார்பாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு சிறப்பு குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வீ.ப. ஜெயசீலன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதன் பின்னர் குழந்தைகளின் பல்வேறு திறமைகளை பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் நலத்துறையின் துறைத் தலைவர் பேராசிரியர் டாக்டர் வெங்கட் ரமணன், சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டாக்டர் சீதா லட்சுமி வரவேற்று பேசினார். திண்டுக்கல் மலைக்கோட்டையை சுற்றி பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். திண்டுக்கல் மலைக்கோட்டை சுற்றி கிரிவலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை பாட்டாளி மக்கள் கட்சி மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து முன்னணி மாநில தலைவர் ஸ்ரீ காடேஸ்வர சுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர்கள் செந்தில்குமார், சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். மேலும் கிரிவலம் மலைக்கோட்டை அடிவாரத்தில் துவங்கி ஆர்வி நகர், முத்தழகுப்பட்டி வழியாக மலைக்கோட்டை அடிவாரத்தை வந்தடைந்தது. இதையடுத்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற தென்னூர் உக்கிர காளியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் நடைபெற்றது. திருச்சி தென்னூரில் எழுந்தருளியுள்ள உக்கிர காளியம்மன் ஆலயம் திகழ்கிறது. இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு வருடந்தோறும் பால்குட ஊர்வலம் காவடி எடுத்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் சித்திரை தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனையடுத்து அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான புதிய தேரில் உக்கிர மாகாளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். பின்னர் கொடியசைக்கப்பட்டு புதிய தேரை பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற பக்தி கோஷத்துடன் வடம் பிடித்து எடுத்து சென்றனர். மேலும் தேரின் முன்பு தேவராட்டம், பாரம்பரிய இசை வாத்தியங்கள் முழங்க செண்டை மேளம், தப்பாட்டம் உள்ளிட்ட வாத்திய இசைகள் முழங்க தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் வண்டிப்பாளையம் கரையேறி விட்டு குப்பத்தில் அப்பர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. கடலூர் வண்டிப்பாளையத்தில் உள்ள கரையேறி விட்டு குப்பம் என்றும் அப்பர் கரையேறிய இடத்தில் அவருக்கு தனியாக கோவில் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்ததாக சுமார் 1.5 டன் எடை உள்ள 5.5 அடி உயர அப்பர் சிலை கல்லால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அப்பர் கரையேறும் வரலாற்று நிகழ்ச்சி ஆண்டுதோறும் சிறப்பாக நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நுங்கு பதநீர் விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டெரிக் மற்றும் ஆசாரிப்பள்ளம் செல்லும் சாலையில் பல்வேறு குளிர்பான கடைகள் உள்ளது. இதில் நுங்கு பதநீர் மற்றும் தர்பூசணி ஜூஸ், தர்பூசணி பழம் ஆகியவற்றை வாங்கவும் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் சாலை ஓரங்களில் உள்ள கடைகளில் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது.
அச்சரப்பாக்கம் தேசிய நெடுஞ்சாலையில் கார் ஆட்டோ ஒன்றின் பின் ஒன்றாக மோதி விபத்து ஏற்பட்டது. அச்சரப்பாக்கம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கார் பின்னோக்கி வரும்பொழுது கார், ஆட்டோ மற்றும் அரசு பேருந்து ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் ஆட்டோவில் பயணம் செய்த 2 சிறுவர்கள் உட்பட 4 நபர்களுக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த விபத்து குறித்து அச்சரப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொன்னமராவதி மதுபானை கடையருகே இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மதுபான கடையருகே இளைஞர் ஒருவர் சடலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக இதுகுறித்து பொன்னமராவதி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கொலை செய்யப்பட்டவர் அடைக்கப்பன் என்றும் வெளியூரில் வசித்து வந்த அடைக்கப்பன் ஓட்டு போடுவதற்காக சொந்த ஊருக்கு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் அடைக்கப்பனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு பொன்னமராவதி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இறந்த அடைக்கப்பன் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளதாக கூறப்படும் நிலையில் முன்விரோதம் காரணமாக கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டாரா என்ற பல்வேறு கோணங்களில் பொன்னமராவதி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தடவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.